வணக்கம், இது Tamil dialogue 2.0 Bigg Boss season 9ல புது ப்ரமோ ஒன்று வந்துச்சு இல்ல, அந்த சம்பவத்தை போய் பார்த்தோம். வேற லெவல்ல இருக்கு இல்ல. என்னடா இந்த வாரம் நம்ம வந்து ஆரம்பத்திலேயே சொன்னோம், இந்த சீக்ரெட் டாஸ்க் அப்புறம் பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து வேற மாதிரி மாற போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, உள்ள பல பேருக்கு வேகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரா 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 வந்துட்டு இருக்கிறாங்க. இது பிளான்ட் அப்படி கிடையாது, அன்பிளான்டாவே பார்த்தீங்கன்னா அப்படி சிறப்பாக சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. தர்பீஸை போட்டு தெறிக்க விட்டுட்டு இருக்கிறாங்க கனியக்கா. இதுவரை கனியக்கா இந்த மாதிரி இந்த ரேஞ்சில் பேசினதே இல்லைல்ல. ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்தவரை கனியக்கா பக்கம் தான் சப்போர்ட் பண்ணோம். ஏன்னா இவங்க முன்னாடியே வியனா போயிட்டு அப்ரோச் பண்றாங்க பார்வதியை, இங்க வந்து தர்பீஸை வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ள போடுங்க, அட்லீஸ்ட் ஒரு 5 நிமிஷமாவது அரெஸ்ட் பண்ணி உள்ள போடுங்க அப்படின்னு. அப்ப பார்வதி வந்து சொல்றாங்க, இல்லம்மா கண்டென்ட்டே அவரை வச்சுதாம்மா, அவர் அனுப்பிட்டா எப்படி, நீ கம்ப்ளைண்ட்டை வந்து உள்நாட்டில் எழுதுறதுக்கு பதில் பக்கத்து நாட்டு, அது எதிர்நாட்டில் ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தா சொல்லு, அவங்கள கூப்பிட்டு இல்லை போர் தொடுத்து அவங்கள கூப்பிட்டு வரலாம், விசாரிக்கலாம், ஏன்னா இங்கே வேணாமா அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து சரி ஓகே இதுதான் கண்டென்ட்னு முடிவு பண்ணிட்டாங்க போல இருக்கு. வந்து எனக்கு அப்புறமா அரசியாக இருக்கிற என் தங்கச்சி, அவங்கள வந்து நீங்க அவமரியாதையா பேசுனது, அவமரியாதை பண்ணது வந்து தப்பு, அதனால வந்து மன்னிப்பு கேட்டுருங்க அப்படின்னு சொல்ல, அவர் வந்து என்ன பாடி ஷேமிங் பண்ணாங்களே எதிர்நாட்டில் அப்படின்லாம் சொல்றாரு. நம்ம ஒரு பிரமோ ஒன்று பார்த்தோம்ல, சாங் ஒன்று பாட்டார்ல, அந்த சாங் சிறப்பாக பாடியிருந்தாரு கானா வினோத், வச்சு செஞ்சு விட்டாரு. தர்பீஸ்க்காகவே பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலா தர்பீஸ் ஆந்தம் அப்படின்னு போட்டு வச்சு செஞ்சு விட்டாரு. செய்யறதுல ஆந்தம் அது. ஸோ அந்த மாதிரி சிறப்பாக செஞ்சு விட்டாரா. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா யாரா அது அலாவுதீன் அற்புத விளக்கை தேய்ச்சது பூதம் நிற்குது அப்படின்லாம் கவுண்டரை போட்டிருந்தாரு. இவருக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரே ஒரு கவுண்டர் தானே, கரிச்சட்டி வாயா கரிச்சட்டி மண்டையா, இதுதான் கருவாயா, இது மட்டும்தான் இவர் பேசுவார். இல்லைன்னா வந்து ஜாதி ரீதியில போயிட்டு இன்டைரக்டா அட்டாக் பண்ண பார்க்கும் இந்த தர்பீஸு. ஸோ எதுவும் பண்ண முடியல, அங்கே போட்டு பொல பொலன்னு புலகுறாங்க. காலைல பிக் பாஸ் வந்து குத்தி விட்டதுக்கு, வினோத் வந்து உடஞ்சி அழுததுக்கு எப்படி வந்து ரெக்கவர் ஆகிட்டு பண்ணமோ என்ன பண்ணமோ அதை சிறப்பாக பண்ணுறாரு. அதே போல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபார்மில் வந்துட்டாங்க. நீ வந்து கத்தக்கூடாது, கண்டென்ட் ஒன்று பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது இந்த தர்பீஸு இது எப்பவுமே பெருமையாக நினச்சிட்டு இருக்குல்ல, தன்னை பெரிய பெரிய பருப்பு புடிங்க மாதிரி நினச்சிட்டு இருக்குல்ல, அந்த மனநிலையிலே இருக்கார் இவர். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ மன்னிப்பு கேளுங்க, உங்கள் பாடி ஷேமிங் உங்களை பண்ணவங்களை வந்து போய் போர் தொடுத்து அதுக்கப்புறமா என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ அதை நம்ம பண்ணலாம், முதல்ல இதை முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்ல, அவ்வளோதான். சட்டுன்னு இவரு கோவம் வருது, கையில் இருக்கிற அந்த பொருளை தூக்கி போறாரு, ப்ராப்பர்ட்டியை கழுத்துல இருந்த செயினை தூக்கி போடுறாரு, கிரீடத்தை தூக்கி வீசுறாரு. நான் விளையாட்டுலேயே இல்லை, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா போறா. அப்படி ட்ரெஸ்ஸை வேற கட்டிட்டே இருக்கிறான். அப்படி அங்கே என்னப்பா ட்ரெஸ் எல்லாம் கட்டுற அப்படின்ட்டு இருக்கிறாங்க. அந்த கானா வினோத் வந்து அங்கே ஏய் ஆர்ட் டைரக்டர்ப்பா அவன் திட்ட போறாரு, என்ன பொருளா தூக்கி அடிச்சிட்டு இருக்க அப்படின்லாம் கேட்கும்போது விக்கல்ஸே வந்து உடனே பொருள் தானே அப்படின்லாம் அவரு ஆப்போசிட் நாட்டில் சொல்ல, இப்போ பார்த்தீங்கன்னா தர்பீஸ் அடுத்து என்ன பண்ணும், ஏற்கனவே வெளியே இன்டர்வியூ ஒன்று கலாட்டாவா இல்லை பிஹைண்ட் வுட்ஸா தெரில, ஏதோ ஒரு இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆங்கர் வச்சு செஞ்சு விட்டுருப்பாப்படி. அப்போ அந்த ஸ்டுடியோ வெளியில வந்து இவர் ஒரு செல்போனை எடுத்துக்கிட்டு இங்கே பார்த்துட்டு சொல்லுவார்ல, பின்னாடி பாருங்க என்னை முறைக்கிறாங்க, கையை முறுக்குறாங்க பாருங்க, எப்படி நிற்கிறார் பாருங்க அப்படின்லாம் அவன் சொல்லிட்டு மக்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றேன்னு சொல்லிட்டு ரீல்ஸ் பண்ணும்ல. அதே போல பிக் பாஸ் வீட்லயும் இது பண்ணுன்னு சொன்னல. இப்ப கோவம் வந்தா அங்கிருந்து ஏஞ்சி போயிடலாம், ஏதோ சொல்ல வேண்டியதை சொல்லிட்டு போயிடணும்ல. அப்படியெல்லாம் போகாம அங்கேயே நின்றுக்கிட்டு ட்ரெஸ் எல்லாம் கட்டிட்டு அடுத்து நேராக கேமரா முன்னாடி, அதுவும் அவங்கள கேட்குற மாதிரி கேமரா முன்னாடி போயிட்டு Bigg Boss sorry Bigg Boss, இதுதான் பிக் பாஸ், நான் டாஸ்க்லேருந்து வெளியே வர்றது ஃபர்ஸ்ட் டைம் பிக் பாஸ். ஒவ்வொரு ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிட்டே போவீங்களா, second time third time fourth டைம்னு. So first time Bigg Boss அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோழி முட்டை கனி இருக்கிறாங்களா பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு கோழி முட்டை கனின்னே சொல்கிறா அப்படி. அதுக்கப்புறம் வந்து கிச்சனை வச்சு நீங்கள் ரொம்ப நாள்லாம் எஸ்கேப் ஆக முடியாது, நாமினேஷனில் வருவீங்க, சீக்கிரம் வெளியே போயிடுவீங்க அப்படின்லாம் அங்கே சொல்கிறா அப்படி. கனி அக்கா எதுவுமே பேசல, அவங்க பாட்டு சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கம் அரோராவை பார்த்து இவர் வந்து நீ தான் 3 வாரமாக எதிர்பார்த்துட்டு இருக்கோம், நீ தான் போவேன்னு சொல்லிட்டு நீ இந்த முறை போயிடுவ அப்படின்னு சொல்ல அவங்க சந்தோஷமா, நான் சந்தோஷமா போவேன், இந்த சனிக்கிழமை வர்ற சனிக்கிழமை நான் சந்தோஷமா போயிடுவேன் அப்படின்லாம் அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை நீ முடிவு பண்ண முடியாதுமா, நீ போகணும்னு ஆசைப்பட்டாலும் மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்களே அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அங்கே வந்து நான் போயிடுவேன் போயிடுவேன்னு சொல்ல இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரோரா இப்போ வரையும் பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு நாளில் நிறைய நேரம் பார்த்தீங்கன்னா அரோரா கூட எவ்வளோ நேரம் சுற்றி இருக்கிற அப்படி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரையும் அந்த பேரை சொல்ல மாட்டாராம்மா இவர். இதில் வந்து நான் படிச்சவன் படிச்சவன் வேற சொல்லிக்கிறது. இது முதல்ல அந்த டாக்டரே கிடையாதுன்னு வேற சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது வேற கதை, வேற கேஸு. இங்கேயே நிறைய கேஸ் வாங்கிட்டு இருக்குல்ல. இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த ஏரோரா வந்து யார் ஃபேமஸாக இருக்கிறாங்களோ அவங்க கூட போகிறாங்க, அவங்கள வச்சே கண்டென்ட் பண்ணுறாங்க, நாமினேஷன் இருக்கிறதுனால அப்படி பண்ணுறாங்க, இவர் ஃபேமஸ், இவர் மட்டும்தான் ஃபேமஸ் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு இவர். எதுக்கு ஃபேமஸ் நீ? நீ ஒரு டுபாகோரு, டுபாகோருங்கிறதுல ஃபேமஸ், அதில் என்ன பெருமை உனக்கு? ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏரோரா இப்படி சொல்லி சொல்லியே பார்த்தீங்கன்னா யார் ஃபேமஸாக இருக்கிறாங்களோ அங்கே போய் கண்டென்ட் பண்ணுறாங்க. இவர் தான், இவர் ஃபிளிப்டு கேம்னுவாரு, அரோரா ஆடுறது. ஆனால் இவரும் போயிட்டு அந்த கேங்கில் ஒருத்தராக இருப்பார், அந்த கேமை இவரும் ஆடுவா. அப்படியெல்லாம் ஆடினது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் புரியுதுங்க. தர்பீஸை பொறுத்தவரை யாரு என்னன்னா பார்க்கறது இல்லை, எல்லாரையும் யூஸ் பண்ணிக்க பார்க்கறது. அவங்க ஏதாவது ஒன்று சொல்லிட்டாங்கன்னா, குறை சொல்லிட்டாங்கன்னா யாரா இருந்தாலுமே அதை ஏற்றுக்கவே முடியாம இஷ்டத்துக்கும் அவங்கள பற்றி பிளேமை அள்ளி வீசுறது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நீ போயிடுவேன்னு சொல்ல அவங்க ஜாலியாக நான் சந்தோஷமா போவேன் அப்படின்னு சொல்ல, நீ வேலையே செய்யாமல் சம்பளம் வாங்கிட்டு இருக்க, அது நீ தான் அது அப்படின்லாம் சொன்னா அது ஓவரா இருக்குல்ல. அப்படி சொல்லும் போது விஜேஎஸ் வந்து அந்த மாதிரி ஒரு கேள்வியை கேட்டாரு. நான் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, என் பேங்க் அக்கௌண்ட்ல இன்னைக்கு பணம் வந்தா போதும் அப்படின்னு இருக்கிறது யாருன்னு. அவங்களும் கொஞ்சம் டீசெண்டாக தான் கேட்டாங்க. இவர் நேரடியாக அடிக்கிற அப்படி, நீ வேலையே செய்யாம வந்து நீ சம்பளம் வாங்குற அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவங்க சொல்றாங்க, அரோரா அப்பவும் ஏரோராவா அரோரா வந்து சொல்றாங்க, ஆமா இவர் அப்படியே வேலை செஞ்சு தீட்டிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல, இவர் செய்யற வேலைக்கு இவர் போற ரீல்ஸுக்கு சம்பளம் கொடுத்துட்டு இருக்காங்களாங்க. ஸோ எவ்வளோ கழுவி ஊத்துனாலும் அதை விடுறதில்ல. திரும்ப எல்லாத்தையும் தொடச்சி போட்டு மறுபடியும் அங்கேயே போய் ரீலும் பண்ணுவோம். இது காலில் விழும். ஏன்னா ரீல் பண்ணோம்னா யார் காலில் வேணா எப்படி வேணா விழும் போல இருக்கு இது இந்த தர்பீஸு. ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை பற்றி கேமரா முன்னாடி வந்து இவர் பேசிட்டு இருக்காரு. அவங்கள கேட்குற மாதிரியே அவங்களை கேட்கும்படி எல்லாம் பேசுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் கனியாக்கா வந்து இது மாதிரி என்னை பற்றி பேசாதீங்க அப்படின்னு சொல்ல இவரே வாண்டடா போறாரு. நான் விளையாட்டுலேருந்து போயிட்டேன், என்னை பற்றி யாரும் பேசக்கூடாது, என்னை பற்றி ஏன் அங்கே பேசுறீங்க அப்படின்லாம் சொல்ற. அப்படி அங்கே பேசத்தானே செய்வாங்க கண்டஸ்டன்ட், வேற எதை பற்றி பேசுவாங்க? ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா அதை பற்றி அங்கே டிஸ்கஸ் பண்ணுவாங்கல்ல. இங்கே கனியக்கா வந்து சொல்றாங்க உங்களுக்கு மரியாதை அவ்வளோதான்னு. உடனே இவரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரியாதை அவ்வளோதான், உங்களுக்கு மரியாதை அவ்வளோதான், உங்களுக்கு மரியாதை அவ்வளோதான் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்க. அப்படி என்னை பற்றி ஏன் பேசுறீங்க அப்படின்லாம் கேட்க உடனே அவங்க சபரி கிட்ட போறாங்க. இது பாருங்க, டாஸ்க்குக்கு என்ன தேவையோ அதை தான் நான் பண்ணேன். இங்கே வந்துட்டு என்னை வந்து கோழி முட்டி கனி அப்படின்லாம் சொல்றதுல எனக்கு உடன்பாடு இல்லை, எனக்கு பிடிக்கல, இந்த மாதிரிலாம் பேச்சு வாங்குறதுல எனக்கு விருப்பம் கிடையாது. மரியாதை குறைவா இவர் ஏதாவது நான் பேசியிருக்கேனா நடத்திருக்கேனா? எதுவும் பண்ணல. எதுவும் பண்ணாத போது என்னையே இப்படி பேசுற அப்படி. அதுலேயே என்ன காமெடினா சபரியை வந்து கூப்பிடுறாங்க. சபரி வந்து காலையிலே பிக் பாஸ் வந்து ஒரு கொட்டு வச்சார்ல, சபரி எல்லா இடத்துலையும் கேப்டன் மாதிரி போகக்கூடாது, கேப்டன் போகக்கூடாது, நீங்கள் கேரக்டராக தான் இருக்கணும். இங்கே வந்து ஏதாவது கேஸ் நடந்து பிரச்சனை ஆகி டெட்லாக் சுச்சுவேஷன் எந்த டைரக்ஷனில் போகிறதுன்னு தெரியாமல் முடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அப்போதான் நீங்கள் வந்து தலையாக சேவை பண்ணணும், அதுவரை நீங்கள் உங்கள் தலை சேவையை வந்து கொஞ்சம் ஓரமாக வைங்க அப்படின்லாம் வந்து சொல்லியிருந்தாரு. ஏன்னா நேற்று அந்த ப்ராப்பர்ட்டியை எடுக்கிறாங்க, அந்த டாஸ்க்கு கொடுத்த அந்த பாக்ஸ்ல இருந்து பேப்பர் எடுக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு அதுக்கெல்லாம் சண்டைக்கு போயிட்டு இருந்தார்ல சபரி. ஸோ அது மாதிரிலாம் பண்ணாதீங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அது இல்லாமல் சபரி நேற்று ஒன்று சொல்லியிருந்தார்ல, இங்கே டாஸ்க் வந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு டாஸ்க் ஒன்று கொடுத்தாரு பிக் பாஸ். அப்போ வந்து நமக்கு கொடுக்கப்பட்ட கான்செப்டை நம்ம யாரும் ஒழுங்கா மதிக்கல, ஒழுங்கா பண்ணல, அதனால தான் பிக் பாஸ் டீம் கடுப்பாயிட்டு நமக்கு ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க அப்படின்னார்ல. அதை பிக் பாஸ் கலாச்சாரம் இப்ப காலையில பேசும்போது அந்த நான் வந்து சரி இன்ட்ரெஸ்ட் ஆகிறதுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்தேன், அவ்வளோதான். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுவுமே பண்ணலன்னு நான் சொன்ன மாதிரியும் அதுக்காக தான் டாஸ்க் கொடுத்த மாதிரியும் ஏன் இந்த மாதிரி அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ அப்போ அடிச்ச அடியில் பார்த்தீங்கன்னா இங்கே சபரி வந்து கேட்குறாரு முன்னாடியே, இது பாருங்க இப்போ நான் வரலாம் இல்லை தலையா, இப்போ டாஸ்க்ல இருக்கீங்களா இல்லையா, நீங்கள் இருக்கிறீங்க, நீங்கள் இல்லை டாஸ்க்ல, இப்போ பிரச்சனை நான் வரலாம் இல்லை, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டு வந்தா என்ன பண்ணுவார், ஒரு நிமிஷம் தான் சொல்லுவார். அதே போல் இவர் சொல்ல இப்போ கனியாக்காவே பார்த்தீங்கன்னா சபரிக்கிட்டே போயிட்டு அவர் ஸ்டைலே அடிக்கிறாங்க, ஒரு நிமிஷம் சபரி அப்படின்னு சொன்னது பார்த்தீங்கன்னா இவர் அமைதியாயிட்டாரு. ஸோ என்னன்னா என்னை பத்தி பேசாதீங்க, மரியாதை அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மரியாதை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார்ல, மரியாதை அவ்வளோதான் உங்களுக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு DIWAKAR சொன்னார்ல, அதுக்கு வந்து கனியாக்கா வந்து சொல்றாங்க, இது மாதிரி சபரி இது மாதிரிலாம் டாஸ்க்காக தான் நான் பண்ணேன், வேற எதுவுமே கிடையாது, மரியாதை குறைவா நான் எதுவும் நான் பேசல, அவரு என்னை பத்தி இந்த மாதிரி கோழி முட்டை கண்ணின்னு சொன்னதெல்லாம் எனக்கு பிடிக்கல, இந்த மாதிரி பேச்செல்லாம் நான் வாங்க விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு படபடன்னு பேசுறாங்க. எனக்கு இதெல்லாம் வேணாம், மரியாதையா இருக்க சொல்லு, அவ்வளவுதான் அப்படின்றாங்க.
என்னை பத்தி பேச அருகதை இல்லை, மரியாதையா இருக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோதான் சொன்னதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோதான் மரியாதை கெட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வார்த்தையை விடுறாரு. மரியாதை கெட்டுருமா? எங்க மரியாதை கெட்டுருமா? எங்க மரியாதை கேட்டு, மரியாதை கேட்டு, மரியாதை கெட்டுங்க, மரியாதை கெடுங்க, மரியாதை கெடுங்க. இவர் வந்து ஒரு நிமிஷம் சொல்லிட்டு சபரி வந்தாலும் ஒரு நிமிஷம் சபரி, மரியாதை கெடுங்க, மரியாதை கெடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்சா கெட்ரா கெட்ரா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டாவே கத்தி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. DIWAKAR அந்த தண்ணி பழத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆடி போச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல. உடனே வந்து என்னை பத்தி இவங்க வந்து நைட்ல வந்து பேசுறாங்க, என்னை பத்தி ஏன் பொருணி பேசுறீங்க அப்படின்லாம் சொல்ற. அப்படி என்ன பொருணி பேசுன சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. இல்ல சபரி உங்ககிட்ட கூட பொருணி பேசல என்னை பத்தி நைட்டு இவங்க அப்படின்னு சொல்ல, சரி ஏதோ பேசியிருக்காங்க போல இருக்கு, என்ன பேசியிருக்காங்க நம்மளும் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமா பார்த்தா என்னன்னு அவங்களும் கேட்குறாங்க. கடைசி வரையும் சொல்லவே மாட்டேங்குதுங்க. நீங்க கற்பூரம் அடிச்சு கற்பூரத்தை மேல வந்து சத்தியம் பண்ணி சொல்லுங்க என்னை பத்தி நீங்க பேசலன்னு அப்படின்லாம் சொல்லிருக்க. அப்படி யோ அப்பா அவங்க என்ன பேசினாலும் தெரியாது. அப்ப இதுதான் வந்து இந்த தண்ணி பழத்தோடைய ஸ்ட்ராட்டஜில யார் என்ன பேசினாலும் இப்ப கிச்சன் டீம்ல இருக்காங்களா, அப்ப அவங்க வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடுல வந்து பார்ஷியாலிட்டி பண்றாங்க. இப்ப கேப்டனா அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு பார்ஷியாலிட்டி பண்றாரு. இப்ப ஜட்ஜஸா வராங்களா அவங்க ஆப்போசிட் டீம் பார்ஷியாலிட்டி பாக்குறாங்க, இந்த இதான் இவங்களுக்கு எதிராக பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜென்ரலா என்னென்ன சொல்ல முடியுமோ அது எல்லாத்தையும் அடிச்சு தள்ளுறா அப்படி போல இருக்கு இவரு குற்றச்சாட்டை வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. ஆப்போசிட்ல இருக்கவங்களும் பாத்தீங்கன்னா ஸ்ட்ராங்கா இதை கேட்காததுனால இது ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அதையே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கு இந்த தர்பீஸ். இங்க வந்து அவங்க கேட்கறாங்கல்ல, சொல்லணும்ல என்ன பேசுனாங்க அப்படின்னு சொல்லவே மாட்டேங்குது. கடைசி வரையும் கற்பூரம் அடிச்சு சத்தியம் பண்ணு அப்படின்ட்டு இருக்கு. உடனே கனியக்கா சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த கற்பூரம் அடிச்சு சத்தியம் பண்றது அதெல்லாம் நான் கடவுள்கிட்ட டீல் பண்ணிக்கிறேன், அதெல்லாம் நீ பேசாத, என்ன பேச்சு இதெல்லாம், முதல்ல மரியாதை கேட்டுறோம் இல்லை மரியாதை கேட்டரா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாடா போடான்னு சொல்ல கனியக்கா அப்பவும் கெடுங்க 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 அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இறங்கி ஃபயரா இந்த மோடு கண்ணி இருக்காங்கல்ல, இது சூப்பர். அதுவும் தர்பீஸை போட்டு யார் அடிச்சாலும் சப்போர்ட் பண்ணுவாங்க. நம்ம கனியக்கா மேல இந்த அன்பு கேங் மேல நமக்கு விமர்சனங்கள் இருக்கு, கழுவி ஊத்துறோம், அதெல்லாம் வேற. ஆனா இந்த சம்பவத்துல இந்த தர்பீஸ் தான் பாத்தீங்கன்னா ஓவரா பண்ணிட்டு இருக்கு. ஒரு 5 நிமிஷம் சிறை கூட அனுப்பியிருக்கலாம், போகலாம் வரலாம். இங்க கத்துக்கிட்டே நான் எல்லாத்தையும் தூக்கி அடிச்சுட்டு வர்றா அப்படி. அப்ப கூட சாண்ட்ரா வந்து அந்த டேப் எடுத்துட்டு வராங்க. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம்ல, பிக் பாஸ் வந்து பாத்தீங்கன்னா தளபதிக்கு ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டேப் கையில கொடுத்துருக்காரு. யாராவது இந்த கேரக்டர்ல இருந்து வெளியே வந்தா, இல்ல யாராவது வந்து செந்தமிழ்ல பேசாம தொடர்ந்து ஏதாவது 1-2 வார்த்தை மிஸ் ஆனா பரவாயில்ல, தொடர்ந்து வந்து ரூல் பிரேக் பண்ணா அவங்களுக்கு பிளாஸ்டிக் வாயில ஒட்டி அவங்கள எடுத்துட்டு போய் ஜெயிலில் போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ சாண்ட்ரா டேப் எடுத்துட்டு வராங்க. வரும்போதே பார்த்தீங்கன்னா அது பாருங்க, நான் ஆட்டத்தில் இல்லை, நான் வெளியே போயிட்டேன், என்கிட்ட வராதீங்க, இது நியாயமே கிடையாது அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு போகுது. இந்த மாதிரி வெளியே வந்துட்டு அமைதியா இருக்கணும்ல, வந்து உள்ள இருக்கிற கேம்ல இருக்கிறவங்க எல்லாரையும் போட்டு சண்டைக்கு இழுக்கிறது. சரி என்ன பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஏதாவது கேஸ் எழுதுற, என்ன கேஸ்பா டீட்டெயிலாக சொல்லு பண்ணா அந்த கேஸுக்கு ஆதாரமே கொடுக்காம இஷ்டத்துக்கும் அவதூறை பரப்புறது, இது ரொம்ப ஓவரா இருக்குல்ல. ஸோ அதான் கனியக்கா சொல்றாங்க, சும்மா வந்து எதுவுமே இல்லாம பாயிண்டே இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இஷ்டத்துக்கும் அவதூறா பரப்பிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கடைசி வரை இந்த தண்ணி பழம் பதில் சொல்லவே இல்லை. நீ தொட்டிருக்க கூடாது சிங்காரம் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பாத்தீங்கன்னா கனியக்காவை தொட்டா அப்படி. இப்போ முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே தர்பூசு வெர்சஸ் கனியக்கா வந்தது இல்லை.
அது பிரவீன்ராஜ், அதாவது இவர் ரீல்ஸ் பண்ண போக கேப்டனா இருந்த பிரவீன்ராஜ் வந்து இங்க ட்ரெஸ்ஸை போடுங்க அப்படின்னு சொல்ல அங்க ரெண்டு பேருக்கும் தள்ளு முள்ளு நடக்க, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கனியக்கா வந்து ஏன் ஜட்டி போட்டு பண்ணா எப்படிங்க இருக்கும், அது இப்போ ஒரு மாதிரி இருக்கும்லங்க, அதே போல தானங்க இதுவும் பண்ணாதீங்க அது மாதிரி அப்படின்னு சொல்ல, விஜேஎஸ் அதுக்கு வந்து கனியக்காவும் சேர்த்து அடிச்சாரு. அதுனா மற்றவங்களாம் சட்டை போடாமல் இருக்கும்போது அமைதியா இருக்கிறீங்க, இங்க நீங்க கேளுங்க தப்பில்லை, அது எல்லா இடத்துலையும் கேட்கணும்ல கனி அப்படின்லாம் வீக்கெண்ட்ல கேட்டாரு. ஸோ அன்னைக்கு அந்த பிரச்சனை போகும்போது பார்த்தீங்கன்னா தர்பூசி அது என்ன சொல்லிட்டாங்க கனியக்கா, நான் வந்து நிறைய விஷயங்களை சகிச்சுட்டு போறேன், ஏதாவது ஒரு விஷயத்துலயாவது நான் என் கருத்தை வைப்பேன்ல, அந்த மாதிரி தான் என் கருத்தை நான் நாகரிகமாக தானே வச்சேன் அப்படின்னு சொல்ல, ஓ நீ நாகரிகமா வைக்கிறீங்களா, நான் இப்படி வர்றேன்னு நீங்களும் எஃப்ஜேவும் வந்து கட்டி பிடிக்கிறீங்களே, அது வந்து அநாகரிகமா இருக்கு, இது என் கருத்து அப்படின்னு சொல்லிட்டு தர்பூஸ் சொல்ல, அவ்வளோதான் அப்பயே கொதிச்சிட்டாங்க, அழுதுட்டுலாம் உள்ள போனாங்க. அதுக்கப்புறம் எஃப்ஜே வந்தாரு, அப்பதான் அடிச்சு ரெட் கார்டு வாங்கிட்டு போயிட்டே இருப்பேன்டா அப்படின்லாம் அவர் சொன்னது, ரத்தம் கொதிக்குதுடா அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா இவர் விக்கல் சொல்லியிருப்பாரு. என்ன சார் இது கட்டி பிடிக்கிறது இதெல்லாம் பத்தி பேசுறீங்க, இதுதான் உங்க தராதரமா சார் அப்படின்னு சொல்லிட்டு விஜேஎஸ்எம் போட்டு அடிச்சார்ல. ஸோ பஞ்சாயத்து இப்போ ரெண்டாவது இடத்துக்கு போயிருக்கு, ஸ்டேஜ் 2க்கு வந்திருக்கு, மரியாதை கெட்டுரும் அப்படின்லாம் அவர் சொல்ல, கெட்ரா பார்க்கலாம் கெட்ரா பார்க்கலாம் கெட்ரா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மோடுக்கு போயிருக்கிறாங்க. செம்ம ஃபயரா இருக்கு. கனியாக்கா பார்த்தீங்கன்னா ரொம்ப லீஸ்ட்ல இருந்தாங்க அன்அஃபிஷியல்ல. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்கோர் ஏறும்னு நினைக்கிறேன், இப்போ மேலே போக வாய்ப்பு இருக்கு. தண்ணி பழம் பார்த்தீங்கன்னா கீழே வரதுக்கும் வாய்ப்பு இருக்கு, ஏன்னா ஏகப்பட்ட கேஸ் இல்ல. காலையிலேருந்து பாருங்க, வினோத்தை அடிக்க போனது, ஜாதியை பத்தி பேசினது, ஜாதி ரீதியாக அட்டாக் பண்ண பார்த்தது, அப்புறம் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் அவர் மொக்க பண்ணார்ல, இதுல நடுவுல சபரி கிட்ட ஒரு முறை போயிட்டு உனக்கு பொறாம சபரி, நியாயம்தான் ஜெயிக்கும், நீ அநியாயம், நீ உனக்கு பொறாம, உனக்கு ராஜா கொடுக்கலன்னு சொல்லிட்டு பொறாம அப்படிங்கிற. அப்படி இவர் சொல்ற இந்த பாயிண்ட்ல இருந்து பார்க்கும்போது சபரி இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், சபரியை கல்லா நிக்க சொன்னாங்க, சிலையா நிக்க சொன்னாங்க லாஸ்ட் டாஸ்க்ல, இப்ப வந்து சேவகனா போட்டிருக்கிறாங்க. இப்படி சபரியை வந்து தொடர்ந்து போட்டாலும் சபரி அமைதியாக தான் பண்ணிருக்கா, அப்படி அதை வெளிப்படுத்தின மாதிரி தெரியல. ஆனா அந்த இடத்துல இந்த படம் தண்ணி படம் இருந்துச்சுன்னா என்ன பண்ணிருக்கோம், பிக் பாஸே திட்டிருக்கோம்ல, சும்மா பாருங்க மக்களே இந்த மாதிரி பண்றாங்க மக்களே அப்படின்லாம். ஆனா சபரி அதை காட்டல எதுவும். இங்க சபரிகிட்ட போய் சொல்றா அப்படி பொறாம உனக்கு, உனக்கு ராஜா கொடுக்கலன்னு சொல்லிட்டு உனக்கு பொறாம அப்படிங்கிறாரு. அப்போ இந்த பாயிண்ட்ல இருந்து பார்க்கும்போது காலைல பிக் பாஸ் வந்து இவருடைய அந்த ராஜா பதவியை பறிச்சு இந்த பக்கம் பார்வதியை ராணியாக்குனார்ல, அதனால கடுப்பாயிருக்கு போல இருக்குது உண்மையாவே. கானா வினோத் அதை பத்தி மைண்ட் பண்ணாம அழுதாலும் அப்ப அதுக்கப்புறமா போயிட்டு அவர் கேரக்டர்ல இருந்து என்ன பண்ண முடியுமோ சிறப்பா ஃபன் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அது ஒரு பெரிய ப்ரெஸ்டேஜ் இஷ்யூவா நினைச்சுக்கிச்சு இந்த தண்ணி பழம். அதனாலதான் பாத்தீங்கன்னா அங்க வந்து சாரி கேட்க முடியாது சொல்லிட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டு இங்க வந்துட்டு கண்டதையும் பேசிட்டு இருக்கு, வர்ற எதிரில் வர்ற எல்லாரையும் பத்தி தப்பா சொல்லிட்டு இருக்கு, யார் எதிரில் வந்தாலும். ஸோ செம்ம அடி இருக்கு. இந்த முறை வந்து இவங்க தான் ஜூஸ் போட போறாரு, விஜேஎஸ் தான் ஜூஸ் போடணும் நம்ம சொல்லிட்டு இருந்தோம்ல, உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ஸே ஜூஸ் போட போறாங்கன்னு நினைக்கிறேன் கூடிய சீக்கிரம். அது இன்னைக்கே கூட நடக்கலாம். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.